பருவநிலை மாற்றம் ஏன் நடக்குது, எதனால நடக்குதுன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா சார்?
பல கிரகங்கள் இருக்குது. ஸ்பேஸில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்குது. இப்போ மார்ஸ் கிரகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப க குறைவாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் டெம்பரேச்சரை மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி சென்டிகிரேடு தான். இதே வீனஸ்க்கு ஒரு கிரகம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா ninety five percent carbon dioxide ஃபுல்லாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சரே four hundred and twenty degree, நானூற்றி இருபது டிகிரி சென்டிகிரேடு இருக்குது ஆவரேஜ். அது ஆவரேஜ்னு சொல்லும்போது அதில் ஹை அண்ட் லோ இருக்குது. மேக்ஸிமம் மினிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அறநூறு டிகிரி கூட போகலாம். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் வெப்பத்தெல்லாம் வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது. பூமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு point zero three percent carbon dioxide தான் அட்மாஸ்பியரில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஆவரேஜ் டெம்பரேச்சர் பூமியில் plus fifteen degree centigrade average temperature சராசரி. அப்படின்னாக்கா நமக்கு மினிமம் வந்து ஜீரோ இல்லை மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் தேர்ட்டி கூட போகும், மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி கூட போகும். ஆக்சுவலாக டைரெக்டாக கார்பன் டை ஆக்சைடை பொறுத்து ஒரு பூமி ஒரு கிரகம் வெப்பமாகிறது டோட்டலாக டிபெண்ட் ஆகிருக்கு. அதனால தான் நம்ம அடிக்கடி கார்பன் டை ஆக்சைடை பற்றியும் கார்பன் எமிஷனை பற்றியும் கிளைமேட் சேஞ்சை பற்றி பேசும்போது கார்பன் எமிஷனை பற்றி கார்பன் டை ஆக்சைடை பற்றி பேசுவோம். இது கார்பன் டை ஆக்சைடு ம மட்டும் இல்லை, methane, nitrous oxide, ozone, C F Cs இந்த மாதிரி நிறையா வாயுக்கள் வந்து இதெல்லாம் வந்து க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அப்படின்னு சொல்கிறது. அது பசுமை குடில் வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறது. இது என்ன பண்ணுன்னா நம்ம பூமியில் அட்மாஸ்பியரில் இருக்கிற இந்த பசுமை குடில் வாயுக்கள் வந்து அங்கே இருக்கிற மாய்ஸ்சரோடு சேர்ந்து அது ஒரு இன்சுலேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணிடும். அந்த மாதிரி இன்சுலேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு சூரிய வெப்பத்தை வந்து ப்ரொப்போர்ஷன் வந்து அது வெளியே மறுபடியும் போயிடணும். ஆனால் அது வெளியே மறுபடியும் போகிறத இந்த அந்த இன்சுலேஷன் வந்து என்ன பண்ணுனாக்கா தடுத்து மறுபடியும் பூமிக்கு அனுப்பும். இது ரிப்பீட்டடாக அனுப்பும்போது தான் பூமி புவி வெப்பமயம் ஆகுது. இப்போ கா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக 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 வருஷம் வருஷமும் அதனுடைய carbon dioxide level, methane level, nitrous oxide level இதெல்லாம் அதிகமாகும் போது இந்த இன்சுலேஷன் வந்து உங்களுக்கு டென்ஸ் ஆகும். டென்ஸ் ஆகும்போது அதை வெப்பத்தை நிறுத்தி வைக்கிற சக்தி வந்து அதுக்கு இன்னும் அதிகமாகும். அதனால தான் இப்போ ப்ராப்ளமே கிளைமேட் சேஞ்சில் உங்களுக்கு புவி வெப்பமயமாதல் வருஷத்துக்கு வருஷம் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து ஒரு இரநூத்தி தொண்ணூறு பிபிஎம் இல்லை ஒரு முந்நூறு பிபிஎம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நானூற்றி இருபது பிபிஎம் வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடு லெவல் போயிடுச்சு. மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு இது எல்லாமே இதனுடைய அளவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூற்றாண்டின் முதல்லேருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. இதுதான் நம்ம இப்போ கவலைப்பட வேண்டிய விஷயம்.